Hello friends, welcome to Tnpsc 2026. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 10th ஹிஸ்ட்ரியில் லெசன் 8 தேசியம் காந்திய காலகட்டம். இந்த பாடம் ரொம்ப முக்கியமான பாடங்க. இந்த பாடத்தை கண்டிப்பாக படிச்சிருங்க. இந்த பாடத்தை படிக்காமல் மட்டும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு போகவே போகாதீங்க. அந்த அளவுக்கு முக்கியமான பாடம் தாங்க இந்த இது. 10th ஹிஸ்ட்ரியில் 5ஆம் பாடம் 6, 7, 8, 9, 10 ஐஎன்எம்க்கு ரொம்ப முக்கியமான பாடங்க. இந்த எல்லா பாடத்தையுமே இப்போ கண்டிப்பாக படிச்சிருங்க. படிக்கிறீங்களா இல்லை, இந்த பாடத்தை கண்டிப்பாக படிச்சிருங்கங்க. வாங்க, என்னோடய நோட்ஸ் நான் எப்படி படிப்பேன், நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிடுவேன், நான் எப்படி நோட்ஸ் எடுத்திருக்கேன் எல்லாமே வந்து நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லுதேன். வாங்க பார்க்கலாம். தேசியம் காந்திய காலகட்டம். மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களோட உரிமைக்காக 20 வருஷம் போராடி இருக்கார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களோட உரிமைக்காக எத்தனை வருஷம் போராடி இருக்கார்? 20 வருஷம் போராடி இருக்கார். 1915 தாயகம் வர்றாரு. தாயகம்னா என்னது? இந்தியா. சத்தியாகிரகம் அப்படிங்கிற புதிய வழிமுறையை அறிமுகப்படுத்தியிருப்பார். எங்கன்னா தென்னாப்பிரிக்காவில். காந்தி தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களோட உரிமைக்காக எத்தனை வருஷம் போராடி இருப்பார்? 20 வருஷம் போராடி இருப்பார். 1915 தான் தாயகம் வராரு. சத்தியாகிரகம் அப்படிங்கிற புதிய வழிமுறையை அறிமுகப்படுத்தியிருக்காரு. காந்தியடிகள் உருவாகிறார். அந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, காந்தியடிகள் 1869 அக்டோபர் 2 எங்கே பிறந்திருக்காரு? குஜராத்தில் போர்பந்தரில் பிறந்திருக்காரு. 1869 அக்டோபர் 2 குஜராத் போர்பந்தரில் பிறந்திருக்காரு. இவங்களோட அப்பா பேர் காபா காந்தி, அம்மா பேர் புத்திலிபாய். காபா காந்தி யார்? போர்பந்தரோட திவானாவும் ராஜகோட்டோட திவானாவும் இருந்திருக்காரு. புத்திலிபாய் அவங்க ஒரு தீவிர வைணவ பக்தை அப்படின்னு இருக்காங்க. காந்தியடிகளுக்கு வழக்கறிஞர் ஆகணும்னு ஆசை. அதனால் அவர் என்ன பண்ணார்னா, 1888 இங்கிலாந்துக்கு கடல் பயணம் போகிறாரு. இங்கே படிக்க முடியாது, அதனால தான் இங்கிலாந்துக்கு போகிறாங்க. 1891 ஜூன் மாதம் வழக்கறிஞர் பட்டத்தை முடிச்சுட்டு இங்கே வராங்க. பம்பாயில் வந்து வழக்கறிஞராக நம்ம வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற ஆசையில் வராங்க. ஆனால் அங்கே வந்து என்ன பண்ணுது, அவங்களோட முயற்சி தோல்வி அடைஞ்சிருது. அந்த டைமில் தான் தென்னாப்பிரிக்காவில் ஒரு குஜராத்தி நிறுவனம் வந்து காந்தியடிகள்கிட்ட வந்து என்ன பண்ணாங்கன்னா ஹெல்ப் கேட்குறாங்க. இது ஒரு நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1893 ஏப்ரல் மாதம் வந்து என்ன பண்ணுறாரு காந்தி, தென்னாப்பிரிக்காவுக்கு போகிறாரு. 1893 ஏப்ரல் மாதம் போகிறவர் தாங்க 20 வருஷம் இருந்துட்டு 1915 தாங்க வராரு. அப்போது டர்பன்லேருந்து பிரிட்டோரியாவுக்கு பீட்டர் போய் ரயில் பயணம் போகிறாரு. அங்கே வந்து பீட்டர் மரிட்டஸ்பர்க் அப்படிங்கிற ரயில் நிலையத்தில் வந்து காந்தியடிகளை வந்து இறக்கி விட்டுருதாங்க. என்ன இப்படி இறக்கி விடுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுதாங்க. இதை நம்ம கவனிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க நினைக்கிறாங்க. நம்ம இந்தியர்களை வந்து ஒரு கூலி தொழிலாளி மாதிரி தாங்க அவங்க எல்லாமே ட்ரீட் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டிரான்ஸ்வாலில் வந்து இந்தியர்கள் இருந்திருப்பாங்க. டிரான்ஸ்வால்னு ஒரு பிளேஸ், அங்கே இந்தியர்கள் இருந்திருக்காங்க. அவங்களோட கூட்டத்தெல்லாம் கூட்டி உங்களோட குறைகளெல்லாம் சொல்லுங்கள், நான் வந்து அதை தீர்த்து வைக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்போ டிரான்ஸ்வாலில் இருந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் தலைவரியாக 3 பவுண்டு கட்டுறோம், அது மாதிரி அவங்க குறித்த இடத்த தவிர வேறு இடங்கள்ல சொந்தமாக எங்களால் நிலத்த வச்சுக்கிற முடியாது. அப்புறம் இரவு 9 மணிக்கு மேலே எங்களை வெளியில் வந்து போகிறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த மாதிரி 3 இதை வந்து சொல்லுதாங்க. சரி, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காந்தி சொல்லிடுவார். காந்திக்கு டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின் இவங்களோட எழுத்துக்களோட அறிமுகம் கிடைக்குது. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது டால்ஸ்டாயோடையது. And to this last John Ruskin. சட்ட மறுப்பு தாரோடையது. இந்த மூணையும் நான் எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன்னா, கடவுளோட அரசாங்கம் முன்னில் உள்ளது. கடவுள் அப்படின்னாலே என்னென்னா, நம்ம நெய் தீபம் ஏற்றுவோம், அந்த நெய் இந்த மாதிரி டால்டா அந்த மாதிரி ஞாபகம் வச்சுருக்கேன். அண்ட் டு this last, இதுதான் லாஸ்ட்டு. லாஸ்ட் என்னது லாஸ்ட்டுனா ரஸ்க்கு. ஒரு ரஸ்க்கு பாக்கெட்டில் இதுதான் லாஸ்ட்டு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுருக்கேன். சட்ட மறுப்பு, இப்போ ஒருத்தங்க தாராங்க, தாரோ சரியா தாராங்க அப்படின்னா மறுக்கிறேன், அது சட்ட மறுப்பு. இது மூணும். இந்திய மற்றும் மேற்கத்திய சிந்தனைகள், அதாவது காந்தியடிகளோட சிந்தனைங்கிறது இந்திய மற்றும் மேற்கத்திய சிந்தனையாளர்களோட கலவையாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காந்தியடிகளுக்கு வந்து என்ன இப்போ 3 பேரோட புக்கு பிடிச்சிருக்கு, டால்ஸ்டாய், ஜான் ரஸ்கின், தாரோட இது பிடிச்சிருக்கு. ஆனால் இவங்க 3 பேரில் ரஸ்கால தான் அவங்க ரொம்ப கவரப்பட்டிருக்காங்க. ரஸ்கால ஈர்க்கப்பட்டவர் தான் 1905 வந்து ஃபீனிக்ஸ் குடியிருப்பையும் 1910 டால்ஸ்டாய் பண்ணை அப்படிங்கிற ஒரு பண்ணையும் அவர் வந்து உருவாக்குறாங்க. ஃபீனிக்ஸ் குடியிருப்பு, ஃபீனிக்ஸுங்கிறது ஒரு பறவை, அந்த பறவை 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. டால்ஸ்டாய் பண்ணை, டால்டா பாக்கெட்டு எத்தனை ரூபானா 10 ரூபா தான் டால்ஸ்டாய் பண்ணை 10 அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க.